நானும் முனைஞ்சு முனைஞ்சு பாக்கி இந்த கர்மம் பிடிச்ச பாய் முனைய வர மாட்டேங்குது.
ஏடா இழுச்ச வச்சு அதான் உனக்கு அது முனைய வர மாட்டேங்களா? அப்ப தூக்கி போட்டுட்டு சும்மா இருலா. வேற களைச்சி களைச்சி போட்டுறாத, லட்சுமி அக்கா வந்து ஆட ஆடுன்னு ஆடிவிடும்.
நானும் கத்துக்கிட்டேன்னா ஒரு நாலு பாய் முனையலாமேன்னு பார்த்தேன் சும்மா இருக்க நேரத்துக்கு.
ஏன் நீ சோத்துக்கு வக்கத்து போயே கிடக்கா? அதான் உன் புருஷன் நல்லா சம்பாதிச்சு போடியாம்ல, அப்புறம் என்ன?
என்னதான் இருந்தாலும் ஒரு கைத்தொழில் நமக்கும் வேணும்ல. இப்படியே ஊர் சவாரிக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிய முடியுமா? இந்த குழந்தை குட்டின்னு ஆகி போச்சு, அதெல்லாம் வளர்க்காண்டாமா?
அடாடாடாடாடே, அப்படியே புல்ல அரிக்குது போ.
பாரு சரசக்காலம் பீடி எவ்வளோ அழகா சுத்தியாவன்னு.
ஆமா ஆமா, நாலு முடி எப்படியும் பீடி சுத்தியே பிள்ளைக்கு நூறு பவுன் நகை சேர்த்து விடும். நீங்களும் வேற சும்மா இருங்களா, வயிற்றுல கலப்பாதீங்க. நானே இலை வாங்கினா தூள் பத்த பண்ணுக்கு, தூள் வாங்கினா இலை பத்த பண்ணுக்குன்னு ஒவ்வொருத்திக்கிட்டையா வாங்கிக்கிட்டு திரியேன், கடன் வாங்கிக்கிட்டு நூலு இலைன்னு. நீங்களுமே சும்மா இருந்து மினிக்கிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். இவ்வளவு நேரம் உட்கார்ந்து எவ்வளவு பீடி சுத்தி இருக்கிய, நான் அவகிட்ட இருபத்தி மூணு இருபத்தி மூணு பீடியா வாங்கி வாங்கி கட்டிக்கிட்டா கட்டி நாங்க வச்சுக்கிட்டே இருக்கீல, நாங்களும் பாத்துக்கிட்டு தானே இருக்கோம். பெரிய பொண்ணு அழகா எடுத்து எடுத்து அடிக்கி அடிக்கி தாரா, நீங்க கட்டி கட்டி நல்லா கட்டுக்கட்டா அடுக்கி வச்சுட்டு இதுல இருந்து நூறு தூள் இருநூறு தூள் சுத்தினாலே உங்களுக்கு வந்துருமே ஐநூறு அறுநூறு ரூபா. வயிறு எரியாதெல்லாம் சில்லாட்ட. நானே நாலு நாள் வேலை செஞ்சா நாளானது முடிய மாட்டுக்கு உடம்புக்கு அந்த ஆளை படுத்துக்கிடியே. நானே இப்பதான் சுத்தி நினைச்சேன், இவ கண்ணு வைக்கால. பெரிய பொண்ணு அந்த என்னென்ன பீடிய கொண்டா கட்டி வைக்க.
ஏக்கா இருங்க, ஒழுங்கா அடுக்கல.
கொண்டா கொண்டா நானே அடிக்கிக்கிட்டீங்க. நாங்க ஒருத்தர் ஒரே கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு ஒரு நாலு பீடியை சுத்தினேன்னா வேற நாளானத்து நான் அந்த ஆளை கை முடங்கி அந்த ஆளை கிடப்பேன். நீ வழங்க தான் செய்யும். இனிமே இவ முன்னாடி பீ பீடி தட்டெல்லாம் சுத்திக்கிட்டு எடுத்துக்கிட்டு வரக்கூடாது. நாலு முடி ரொம்ப நீட்டாதீங்க, உண்மையை தான் சொன்னேன். உண்மைனா உண்மைனா ஆனும் சரின்னு ஒத்துக்கிட வேண்டியது தானே. சாந்தி மீனாலாம் எனக்கு இவ்வளவு சுத்தினா பீடினா இவ்வளவு தூள் சுத்தினா எனக்கு இவ்வளவு கிடைக்குதுன்னு எல்லாம் சொல்லி ஆளுவேன். இதை வாங்கினேன் அதை வாங்கினேன்னு நீங்க ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறிய. எங்களுக்கு தெரியாம பிள்ளைக்கு நகை எடுத்துக்கிட்டு இருப்பியா தானே? ஏலா வேற பிள்ளைல ரெண்டு பேருக்கு காலேஜ் பீஸ் உங்க அப்பனா கட்டுவான், அதுக்கெல்லாம் எவன் கொடுப்பான் காசு? அதுக்கே நான் சீட்டு எடுத்து வச்சு சீட்டுக்கு தான் காசு கொடுத்துட்டு திரியே.
ஏலா உமா, சும்மா இருக்க முடியா நீ?
இனிமே வீட்லயே இருந்து பீடியை சுத்த வேண்டியதுதான். ஐயா நாலு முடி ரொம்ப முழுக்காதீங்க, கோவம் பொத்துக்கிட்டு வருதே. தூர கொலா இருந்துச்சு.
அசிங்கப்பட்டாள் உமா.
இழுச்சாச்சு இந்த உன் மவன் முழிச்சிட்டான் பாரு.
ஐயா அதுக்குள்ள முழிச்சிட்டானா? ஆ கொண்டாங்க அவனை.
பிள்ளை தூங்கி முழிச்சிருக்காம்ல, வயிற்றுக்கு ஏதாவது கொடு.
ஆ சரிக்கா. ஏன் ஐயா ராசா வாங்க, நல்லா அழாம சிரிச்சுக்கிட்டே இருக்கானே.
ஆமா அவன் எந்திக்கும் போதே அழல, என்ன சத்தம் கேட்கணுதா லைட்டா வந்து எட்டி பார்க்க அவரு முழிச்சு கிடக்காரு. சரி அதான் சரி பிள்ளைக்கு பசிக்குமே நேரம் ஆகி போச்சுன்னு தான் தூக்கிட்டு வந்தேன், வயிற்றுக்கு ஏதாவது கொடுப்பியேன்னு.
வயிற்றுக்கு வீட்டுக்கு போய் தான் கொடுக்கணும். சரி அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமாக்கா?
ஆமா நானும் தான் சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சு. இனிமே சாப்பாடை எடுத்துக்கிட்டு அவருக்கு சாப்பாடை கொண்டு போக வேண்டியதுதான் தோட்டத்துக்கு. நீங்கள் வேணா உட்கார்ந்து பேசிட்டு இருங்க. விசுவாசி நீ வீட்டுக்கு வேணா போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு இல்ல வா, இல்லைன்னா வீட்டுக்குள்ள வந்து பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும்னா தாய்ப்பால் கொடுத்துட்டு உட்கார்ந்து பேசிட்டு இரு. நான் படலையெல்லாம் திறந்து போட்டுட்டு தான் போறேன். கதவு மட்டும் தான் வேணா பூட்டுவேன். நீ உள்ள வந்து வேணா குடு, நனல் இருக்குல்ல முத்தத்துல உட்கார்ந்து வேணா குடு.
ஐயோ இல்லக்கா, நான் வீட்டுக்கு போய் அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு ஏதாவது கொடுக்க பார்க்க வயிற்றுக்கு.
ஏக்கா நாங்க உங்க கூட தான் தோட்டத்துக்கு வருவோம். என்னது தோட்டத்துக்கு வரீங்களா? ஆமா, அவ்வளோ அப்பத்துல இருந்து அதான் கரைஞ்சிட்டு இருந்தாளுவே. நானும் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையா வாரேங்க. நீங்க தோட்டத்துக்கு போகணும் இல்ல, நானும் வீட்டுக்கு போறேன். அப்ப சரசம் கிளம்பதான் சரியா? ஆமாக்கா, சாயங்காலமா பாப்போம். ஆ சரி, அப்போ அப்ப நான் அந்த ஓலையெல்லாம் உள்ள வரைக்கும் போட்டு போறேன். வேற மாடு கிட்ட தின்னுபிடும். ஆமா ஆமா, ஓலையை உள்ள எடுத்து போடுங்க. அது நல்லா வெளில காஞ்சி போச்சு. இனிமே மறுபடியும் நீங்க தண்ணி தெளிச்சுதான் முனைய முடியும். ஆமா, இன்னைக்கு அது என்னமோ தெரியல, காலையில இருந்து ஓலை ஒன்னும் தின்னுபட மாட்டேங்குது.
லட்சு, தோட்டத்துக்கு வேணா பைக்ல போயிருவோமா?
பைக்லயா?
ஆமா, எங்க வீட்டுக்காரர் கார்ல தான் போயிருக்காரு ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு. அதனால பைக் வீட்டில் தான் எனக்கு. நான் பைக்கு சூப்பராக ஓட்டுவேன், எடுத்துட்டு வரேன். கார்ல போவோமா மூணு பேரும்?
இல்ல நீங்கள் என்னத்துக்கு இப்ப தோட்டத்துக்கு? உங்களோட தோட்டத்துல கொண்டு வள காட்டியதுக்கா? நான் எங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு உடனே திரும்பிடுவேன். அங்க இருந்துலாம் வேலை செய்யறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்ல. வேற பிள்ளைகள் வந்து வேற சாயங்காலம் தேடுவாளுவே. ஏக்க வாங்கக்கோ, தோட்டத்துல எங்களுக்கும் சின்ன வேலை இருக்கு. உங்களுக்கு என்னெல்லாம் வேலை என் தோட்டத்துல? வேற என்னது, உங்க தோட்டத்துல இன்னைக்கு அவ்வளவு கலங்கு பிடுங்கி ஆட்டையை போடலான்னு வாராளுவே. கலங்கு பிடுங்க வராளுவலா? அது விளையதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் ஆகுமே. அதெல்லாம் வளைஞ்சிருக்கோம், நாங்க பாத்துக்கிடியோம். வாங்க போவோம், சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டீங்களா இல்லையா? இல்ல நான் எடுத்து வைக்கட்டுமா? நீ ஒண்ணும் எடுத்து வைக்காண்டா, என் புருஷனுக்கு எனக்கு சோறு எடுத்து வைக்க தெரியும். அப்ப போங்க, தண்டபணி என்னன்னு சீக்கிரம் சாப்பாடு கீப்பாடு எடுத்து வைக்கணும்னா எடுத்து வைங்க, கொண்டுகிட்டு போவோம். பெரிய பொண்ணு பைக் எடுத்துக்கிட்டு வருவா.
ஆமா லட்சு, நீங்கள் இந்த வெயிலுக்குள்ளே நடந்து தானே போனோம், நாங்கள் கூட்டு கொண்டு போய் விடுறோம்.
எக்க நீங்க கூட்டிட்டு போலனாலும் அவ்வளோ வந்துருவாளுவே. சரின்னு சொல்லி வண்டியிலையாவது கூட்டு போவாளுவே, போங்க. சரில, அப்ப சீக்கிரம் வண்டி எடுத்துக்கிட்டு வா, நானும் சோற கோரியேன், போயிட்டு வருவோம். ஆ இதான் லட்சுமி அக்காக்கு அழகுங்கிறது. சரி போங்க, எடுத்து வைங்க. சரி இளிச்சவாச்சி பிள்ளைய பாத்துக்க.
ஆ சரிக்கா.
சரி, நான் பைக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா இளிச்சவாச்சி, ஓ மௌனுக்கு என்னைக்கு முடி எடுக்க போறா? முடி நல்லா வளர்ந்து கிடக்கு. ஆமா, நம்மளோட விட இவனுக்கு அதிகமா கிடக்க. எவ்வளோ ரிச்சஸ் தானே உன் பேரு?
ஆமாக்கா, முடி எடுக்கணும். நான் ஒரு ஏழாவது மாசமே எடுத்துருவோன்னே எங்கள் வீட்டுக்காரரு அப்படிலாம் எடுக்கப்படாது, ஒன்பதாவது மாசம் எடுப்போன்னுக்கிட்டு இருக்காரு.
இப்ப எத்தனை மாசம்? அஞ்சு மாசம் தானே? ஏழு மாசத்துக்குலாம் அப்ப காதை தாண்டி முடி வளர்ந்துரும் போல இருக்க உன் மௌனுக்கு.
ஆமாக்கா, சிக்கு விழுந்து சடை பிடிச்சிரும் போல இருக்கு, அதான் பயமா இருக்கு. நல்லா எண்ணெயை வச்சு தனமா எடுத்து விட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு ஷாம்பு போட்டு விட்டு அது ஆளுக்கு பரட்டை கணக்கு அடக்க முடி, போய் எண்ணெயை தேய்க்கணும்.
குளிர் நேரமா இருக்கு, கொஞ்சம் எண்ணெயை காய்ச்சி தேய், காய்ச்சி தேய்ச்சி விடு.
ஆ சரிக்கா.
ஒன்பதாவது மாசத்துக்குலாம் சடை பண்ணி போட்டுடலாம் போல இருக்க, பூ வச்சு விட்டு. ஆமா, ஒன்பதாவது மாசத்துக்குலாம் நல்லா வளர்ந்துருண்டா இப்போ உனக்கு முடி.
ஆமாக்கா, வேற எங்கள் வீட்டுக்காரர் அப்படி சொல்லிட்டாரு, வேற என்ன பண்ணுறது? அப்புறம் பிறந்த நாளைக்கு வேற பையன் மொட்டை மொட்டையா இருக்கும் தலை முன்னாடியே எடுப்போன்னு சொன்னேன். அதுக்கு அதெல்லாம் வளர்ந்துரும் உன் மோனுக்கு விறுவிறுன்னு, பிறந்த நாளைக்கெல்லாம் உன் மோனுக்கு மண்டையில முடி இருக்கும், நீ ஒன்றும் வருத்தப்படாதேன்ட்டாரு. சின்ன பிள்ளைக்கு மண்டையில சீக்கிரமா கத்தி வச்சேன்னா வேற அவன் அசைச்சு விட்டான்னா வெட்டுக்கிட்டு பற்றப்படாதுன்னு ப அதுக்கு பயப்படியாரு. அப்புறம் அப்படி சொன்ன உடனே நமக்கும் பயம் வந்து போச்சு. அப்போ வேண்டாம் சரி பொறுமையாகவே எடுத்துக்கிடலான்ட்டு நானும்.
சரி என்னமோ பார்த்து பண்ணுங்க. எங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் தானே?
ஆமாக்கா, மொத மட்டும் அங்கே தான்.
ஆமா, அதுக்கப்புறம் விருப்பப்பட்ட இடத்துல எடுத்துக்க வேண்டியதுதான். முத மட்டும் எங்க போட்டுரு.
சரிக்கா, அப்ப நான் வாரேன்.
ஆ போயிட்டு வலிச்ச வச்சு. சரி உமா, நீங்கள் போய் தோட்டத்துக்கு போயிட்டு வாங்க, நான் அப்புறம் வாரேன். எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு வீட்டில் போய் சாப்பிட போக வேண்டியதுதான். நீங்கள் போய் சாப்பிடலையா? எனக்கு பசிக்கல. சரி போயிட்டு வாங்க. சரி உங்களுக்கு தோட்டத்துக்கு போனால் ஏதாவது கிடைக்கும், போயிட்டு வாங்க. ஆ சரி, எல்லாம் கிளம்பிருச்சுவே. சரி நம்ம இந்த ஓலையை கொண்டு லட்சுமி அக்கா வீட்டு முத்தத்தில் போட்டு வந்துடுவோம். ஓலை கிடந்து காயுது. இந்த மோட்டர் இங்கே வச்சு சரி பண்ண முடியாதுன்னே, கடைக்கு கொண்டு போய் சர்வீஸ் பண்ணி பார்த்தாதான் தெரியும்.
என்ன என் மோட்டர் நல்ல மோட்டரா இருந்தேனே, இதை பார்க்க என் மோட்டர் மாதிரியே தெரியல.
என்னலே சொல்ற தண்டபாணி? அப்ப எவனும் மோட்டரை கலத்தி மாட்டி மாத்தி மாட்டி வச்சுட்டு போயிட்டாங்கியோ?
அப்படிதானே தெரிஞ்சு பார்க்க. என் மோட்டர் நல்ல மோட்டரா இருந்ததுன்னே.
என்ன இது பழைய மோட்டர் தானே, புது மோட்டர்லாம் கிடையாது. நீங்க ரீசெண்டா எதுவும் புதுசா மாட்டினீங்களா என்ன?
இல்ல தெரியல, ஆனா பார்க்க புதுசா தான் தெரிஞ்சு. ஆனா இப்போ நான் இப்போ வந்து பார்க்கும்போது என்னமோ ரொம்ப பழைய மோட்டர் மாதிரி தெரியுது. எவனும் கலத்தி கலத்தி மாட்டிவிட்டானா என்னன்னு தெரியல பழைய மோட்டரை.
ஆனா அப்படியும் பண்ணுவானுவ நம்ம ஊர்க்காரர் பயிலுவ. ஒருவேளை தோட்டத்துக்கு ஆளே வரலன்னா அந்த மாதிரி கலத்தி மாட்டி விட்டானுவலோ?
அப்படிலாம் இருக்காதுன்னே, நான் சர்வீஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன்.
ஆமா, எதுக்கு நீ பார்த்துட்டு சொல்லு. என்ன நல்லா இல்லைன்னு வையி, இந்த மோட்டர் சரி வராதுன்னா உங்ககிட்ட ஏதாவது பழைய மோட்டர் நல்ல மோட்டர் எதுவும் கிடந்துச்சுன்னா அதை எடுத்துங்க மாத்தியாவது கொண்டு வந்து கொடுத்துரு.
இல்ல இல்ல, இதுவே நல்ல மோட்டர் தான் இருக்கு, நான் பார்த்து சர்வீஸ் பண்ணி கொண்டாரேன். ஆனா ரெண்டு நாள் ஆகும்.
என்னது ரெண்டு நாள் ஆகுமா?
ஆமண்ணே, மாச கணக்கால மோட்டர் வாங்கி என் கடையில அந்த ஆள கிடக்கு. சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்கார் வேற இவரு சொல்றாருன்னு தான் நான் சரின்னு ரெண்டு நாள்ல தாரேன்னே.
ஐயா, தோட்டம் தண்ணியே வைக்காம அந்த ஆள கிடக்கு. நீ எவ்வளவு சீக்கிரம் மோட்டர் சரி பண்ணி தாரியா அந்த அளவுக்கு தோட்டத்துக்கு நல்லது. அதனாலதான் கேட்காம.
ஒரே நாளாலாம் சரி பண்ண முடியாது, நான் பார்த்து சொல்றேன். மேக்சிமம் மினிமம் ரெண்டு நாள், மேக்சிமம் என்ன எத்தனை நாள் ஆகுதோ சீக்கிரம் சரி பண்ணி தர பார்க்கேன்.
இப்ப சரின்னு சொல்லு, நான் அவன்கிட்ட பேசி பேசி ரெண்டு நாள்ல எப்படி முடிச்சு தர சொல்றேன்.
ஆ சரிண்ணே. எப்ப எவ்வளோ ஆகும் செலவு இதுக்கு?
அதெல்லாம் மோட்டர்ல கை வச்ச அப்புறம் தானே தெரியும். நான் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு அப்புறம் சொல்றேன்.
ஆ சரிப்பா, வண்டி எடுத்துட்டு வந்திருக்கியா?
ஆ வண்டி வெளியே தான் இருக்கு, அதில் வச்சு கட்டி எடுத்துட்டு போயிருவேன்.
இப்ப தண்டபாணி, நீ ஒரு கை தூக்கு, அவன் ஒரு கை தூக்குவான். தூக்கி கொண்டு போய் வண்டியில வச்சு கட்டி அனுப்பி விடு, பாத்துக்கிடலாம்.
ஆ சரிண்ணே.
சரி சரி வாங்க, எடுத்துட்டு வாங்க.
கண்ணுக்குட்டி எந்திரிச்சிருச்சு. இனிமே தாயும் பிள்ளையும் வீட்டுக்கு கூட்டு போயிட வேண்டியதுதான். பா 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 இங்க, இங்க. வாங்க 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 வீட்டுக்கு வாங்க, தாயும் பிள்ளையும் வாங்க. எவ்வளவு அழகா இருக்கு கண்ணுக்குட்டி. வீட்டுக்கு வாங்க செல்லுங்களா, உங்க ரெண்டு பேரையும் ஆரத்தி எடுத்து வரவேற்கிறேன். வாங்க வீட்டுக்கு போவோம்.
சரிப்பா, மோட்டரெல்லாம் நல்லா மாட்டி வச்சாச்சு, நல்லா டைட்டா கட்டியாச்சு. பத்திரமா கொண்டு போய் சேரு கடைக்கு. அதே போல நல்லபடியா சரி பண்ணி ரெண்டு நாள்ல கையில ஒப்படைக்க பாரு மோட்டரை.
ஆ சரியா சரியா, சரி நான் வாரேன். சரி நான் கிளம்புறேன், அப்புறம் பாப்போம்.
ஆ பார்த்து போயிட்டு வா.
என்னாச்சு தண்டபாணி தம்பி மோட்டருக்கு?
ஆ வாங்கக்கா. என்ன நம்ம மாடா?
ஆமா நம்ம பஸ் தான், கண்ணு போட்டிருக்கு, அதான் வீட்டுக்கு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன்.
அட நல்ல விஷயம்தான். அப்ப சீம்பால் கிடைக்கும்னு சொல்லுங்க, வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்து விடுங்க. என்ன?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
நமக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதா?
நீங்க தோட்டத்துல தானே இருப்பீங்க, நாளைக்கு கொண்டாரேன் மாடு கூட வரும்போது.
ஆ சரி சரி, சும்மா தான் கேட்டேன். சரி நான் வரட்டுமா?
என்னண்ணே கிளம்புறீங்களா?
ஆமாலே, தண்ணி வைக்கிறதுக்கு அந்த ஆளை போட்டுட்டு வந்தேன் அவ்வளோத்தையும் நீ கூப்பிட்டேன்னு. இனிமே தான் போய் பார்க்கணும், நிறைய வேலை கிடக்கு. நான் அப்புறம் வாரேன் என்ன?
ஆ சரிண்ணே.
சரிம்மா பத்ராளி, நீயும் மாட்டை பத்திரமா வீட்டுக்கு ஓட்டிட்டு போ.
ஆ சரிண்ணே. ஆமா மோட்டருக்கு என்னாச்சு? மோட்டர் சரியில்லைன்னாவே?
ஆமா என்னன்னு தெரியல, லட்சுமி தோட்டத்து பக்கமே வரல போல இருக்கு. அந்த ஆள மோட்டர் போட்டு வச்சிருக்கா. எவனோ மோட்டரை மாத்தி கீத்தி மாட்டி வச்சுட்டு போயிட்டானா கலத்தி, இல்லைன்னா இந்த மோட்டர் தான் சரியா ரிப்பேர் ஆகி போச்சா என்னன்னு தெரியல. இப்போ சரி பண்ண கலத்தி கொடுத்து விட்ருக்கு. அவன் சர்வீஸ் பண்ணி தரதுக்கு ரெண்டு நாள் ஆகுங்கான். அந்த அளவு சரின்னு கலத்தி கொடுத்து விட்ருக்கு.
ஐயா அப்படியா? கலத்தி வேற மோட்டர் மாட்ட மாட்டேன்னுல, கலத்தி கொண்டு போய் விற்க கொண்டு போனா போகணுவே. இந்த மாதிரி கலத்தி வேற மோட்டர் மாட்டுவான்னு விளாக்கும்.
என்னமோ தெரியல, பார்க்க எனக்கு என்னமோ அப்படிதான் தெரியுது. ஒருவேளை நாளானதுக்கு அப்புறம் பார்க்கறதுனால எனக்கு அப்படி இருக்க என்னமோ தெரியல. சரி சரி பண்ணி வரட்டும். அதுக்கு என்ன எத்தனாயிரம் ரூபா செலவு வைக்க போறான்னு தெரியல, அதான் பயமா இருக்கு.
சரி பாருங்க. ஆமா சடங்குல வீட்டுல அன்னைக்கு நல்ல பிரச்சனைன்னு சொன்னால லட்சுமி, பிரச்சனை எல்லாம் வாங்கிச்சா?
என்னத்த பிரச்சனை ஓயது, அது பாட்டுக்கு கிடக்கு. நானும் எங்க அக்காவுக்கு போனுக்குன்னு எதுவும் பண்ணல, அவளும் பண்ணல. அந்த பையன் மட்டும் போன் அடிச்சுட்டே அடக்காம மருமவன். அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? நம்ம அவன் மேல கோவப்பட்டு என்னத்த பண்ணன்னு அவ மட்டும் பேசுவா. நான் அது கூட பேசுறது இல்லை, என்னத்த சொல்லன்னு.
பியாசட்டிக்கு அதையும் வாங்கி போட்டிருக்க, தோட்டத்தையாவது எழுதி வாங்கப்படாதா உங்களுக்கு?
பேசணும். கேஸில் கோர்ட்டில் கேஸை போட்டுனாலும் அவட்ட இருந்து சொத்தை எழுதி வாங்கணும். இல்லாட்டினா சரிப்பட்டு வராது. நானும் அந்த முடிவோட தான் இருக்கேன். நிம்மதியாக மனசுக்கு தூக்கம் வரமாட்டேங்குது, அதே ஞாபகமாக இருக்கு. அதனால இனிமே தான் அதுக்கு என்ன ஏதுன்னு ஒரு வக்கீலை பார்த்து ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு முன்னாடி எங்கள் மாமின்ட்ட ஒரு வார்த்தை பேசிக்கிடணும். என்ன சொல்லியாரு ஏதுன்னு பார்க்கணும். ஒன்றும் சரி வரலன்னா கேஸை போட்டுற வேண்டியது தான்.
சரி எதா இருந்தாலும் சுமூகமா முடிகிறதுக்கு என்ன முடியுமோ பாருங்க. முடியலன்னா கேஸ போட்டுனாலும் வாங்குங்க.
ஆமாம், அப்படிதான்க்கா பண்ணணும். சரி, தலைவர் நல்லா இருக்காருல்ல?
ஆ அவரு நல்லா இருக்காரு.
சரி, அப்போ நான் வாரேன்.
ஆ சரி வாங்க. ஐய பொண்ணு, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சிட்டேளா, சூப்பரா வண்டி ஓட்டுறிய.
ஏம்கோ எனக்கு கார் தான் ஓட்ட தெரியும், பைக்லாம் ஓட்ட தெரியாதுன்னு நினச்சிட்டியலோ? அதெல்லாம் சூப்பராக ஓட்டுவேன்கோ. கையை விட்டு ஓட்டுவேன், காலை விட்டுட்டு ஓட்டுவேன், படுத்து கிடந்து விட்டுவேன், எல்லா விதமாகவும் ஓட்ட தெரியும் எனக்கு. என்ன ஓட்டி காட்டட்டுமா?
எம்மா எம்மா வேண்டாம்மா, இனி இப்படியே ஓட்டு. கையை விட்டுட்டு ஓட்டியேன், காலை விட்டுட்டு ஓட்டியேன்னு எந்த அளவையும் ஓட்டி கீழே விழுந்துட்டு வேலைக்குள்ள விழுந்து கிடந்தேன்னா வேற பாடு பார்க்க ஆள் இருக்காதாம்மா. நான் வேற என் ரெண்டு பிள்ளைகளையும் கரை சேர்க்கானா என்னன்னு கேட்பேனான்னு இருக்கேன், நீ வேற.
சரி விடுங்க லட்சி, என்னோட திறமைய காட்ட முடியாம போச்சு.
நீ பொண்ணு லட்சுவை இறக்கி விட்டுட்டு என்னைய ஒரு ரவுண்ட் அப்படி கூட்டிட்டு போனே. ஆமா, அப்பதான் அவளுக்கு கைய கால உடைச்சிட்டு அடக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்க. லட்சுக்கு உன் டிரைவிங் மேல நம்பிக்கை இல்ல பெரிய பொண்ணு, அதான் அப்படி பேசிக்கிட்டு இருக்கு. நான் உன்னைய நம்புறேன் பெரிய பொண்ணு, என்னைய கூட்டிட்டு போனே.
ஆ மணிநகர் பாலத்துல இருந்து நம்ம ரெண்டு பேரும் வீலிங் பண்ணுவோன்னே நல்லா ஜாலியா இருக்கும்.
ஏலா பாலத்துக்குள்ள விழுந்து செத்துறாதீங்களா சொல்லிட்டேன். லட்சு சும்மா இருங்க லட்சு, சும்மா அபசகுணமாவே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஆ சரிடா சரிடா, போயிட்டாங்க போயிட்டாங்க.
அதுவும் அங்க வாரது எங்க மைனி தானே?
ஆமா அவியிலே தான் மாட்டை ஓட்டிக்கிட்டு வராவ போல இருக்கு. ஏலா வண்டியை நிப்பாட்டு பாப்போம், பத்திராளியா கிட்ட ஒரு நிமிஷம் பேசிட்டு போவோம்.
ஆ இருங்க, இந்த நிப்பாட்டுறேன்.
ஏலா பெரிய பொண்ணு, புதுசா ஒரு மாடு கண்ணுக்குட்டியோட வருது, குட்டி போட்டுட்டா?
யாருக்கு தெரியும், அவகிட்ட கேட்டாதான் தெரியும்.
என்ன லட்சுமி மேடம் பைக்ல கூட்டிட்டு வந்திருக்காவ போல இருக்கு. ஆமாக்கா, எங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடு கொண்டு போலான்னு வந்தேன். அதான் பெரிய பொண்ணு பைக்ல கூட்டு போறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தா, அதான் வந்துட்டு இருக்கோம். ஆ பத்திராளியக்கா, உங்க மாடு கண்ணு போட்டுருச்சு? ஆமாடா, இப்பதான் கண்ணு போட்டுருச்சு, அதான் வீட்டுக்கு கூட்டு போய்கிட்டு இருக்கேன். அப்போ கடம்பு தருவியலா? சீம்பாலா? ஆ தாரேன் தாரேன். கடம்பா செஞ்சு தாங்க, சீம்பாலா வேண்டாம், கடம்பு நல்லா அழகா செஞ்சு தாங்க. எதுவும் நீ செஞ்சிடாதலா, என்ன என்னொருத்தி செஞ்சு தருவா திங்களான்னு இது. சரி லட்சுமி, நான் மாட்டை பத்திட்டு போறேன், நீ யாராவது வீட்டுல நிறைய வேலை கிடக்கு பத்துக்க, அதனால நீங்க போங்க தோட்டத்துக்கு பார்த்து போயிட்டு வாங்க. ஆ சரிக்கா. உன் புருஷன் என்னமோ மோட்டர் சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தான், அதை என்னமோ கலத்தி சரி பண்ண கொடுத்துருக்கான் போல இருக்கு, என்ன ஏதுன்னு போய் பாரு. ஐயோ அப்படியா? ஆமா, நீ தோட்டத்துக்கே ஒழுங்கா வரலையே, அந்த ஆள போட்டுட்டு போயிட்ட போல, எவனும் கலத்திட்டு போயிட்டானா மோட்டரா இல்லனா இதுதான் ரிப்பேர் ஆகி வச்சா என்ன ஏதுன்னு தெரியலன்னு புலம்பிட்டு அடக்கான், போய் பாரு. ஐயோ கடவுளே, என்னாச்சுன்னு தெரியலையே. ஆமா நான் தோட்டத்து பக்கமே வரலல்ல, ஒழுங்கா வேலையே பார்க்கல, என்னன்னு தெரியலையே. அப்போ எல்லாம் பெரிய பொண்ணு, அப்ப வண்டி எடு போய் பாப்போம். ஆமா போய் பாருங்க, நானும் கிளம்புறேன். ஆ அப்ப வாங்க. ஆ சரி, பா பா பா.